நியூயார்க்கில் நடைபெற்ற அறுபத்தி ஒன்பதாவது பெண்கள் நிலை குறித்த கருத்தரங்கில் கோவை GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் பங்கேற்பு. அறுபத்தி ஒன்பதாவது பெண்கள் நிலை குறித்த ஆணையம் அமெரிக்கா ஐக்கிய மாகாணங்களின் தலைநகரமான நியூயார்க்கில் கடந்த மாதம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாட்டை சார்ந்த கோவையில் உள்ள GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளியின் முதல்வர் உமா மாணிக்கம் சர்வதேச பெண்கள் மேம்பாடு மற்றும் மாற்றத்திற்கான பிரதிநிதியாக பங்கேற்றார். இதில் உலகத்தின் பல நாடுகளிலிருந்தும் கல்வியாளர்கள், அமைச்சர்கள், அறிவியல் அறிஞர்கள், வகுப்புரையாளர்கள், அரசு குடும்பத்தினர், கொள்கை வகுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்கள் மற்றும் பெண்களின் வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வமான திட்டங்கள் பற்றி கலந்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் நைஜீரியா, தென்கொரியா, உகண்டா, கனடா மற்றும் அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் இணைந்து பல திட்டங்கள் ஒருங்கிணைத்து செயல்படுத்த ஆலோசிக்கப்பட்டது. மாணவர்கள் மற்றும் பெண்கள் வளர்ச்சிக்கான திட்டங்களை பல்வேறு நாடுகளுடன் சேர்ந்து வடிவமைப்பது மிக முக்கியமான பொறுப்பாகும். இதனை கோவை GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா தொடங்கியிருப்பது GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளிக்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவின் பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கு பயனளிக்கும் விதமாக அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்துரையாடலின் பொழுது GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா பேசுகையில், GRG நிறுவனங்களில் உயர்தரமான கல்வி சார்ந்த பணிகளையும் நோக்கத்தையும் மிக தெளிவாக எடுத்துரைத்தார். GRG கல்வி நிறுவனங்களில் புதுமையான செயல்பாடுகள் அடங்கிய அனைத்து மாணவர்களின் செயல் திறன்களை மேம்படுத்தக்கூடிய பாடத்திட்டங்கள் பின்பற்றப்படுகின்றன. மேலும் பெண்ணியம் சார்ந்த முற்போக்கிற்கான கருத்துக்களை கொண்ட இளைய தலைமுறை தலைவர்களை உருவாக்குவதே தனது நோக்கம் என்றார். இந்த நிகழ்வில் சர்வதேச பெண்கள் அமைப்பு குழு, இது உலகம் முழுவதும் பிரச்சினைகளின் தீர்வுக்காக பணியாற்றும் ஒரு புகழ்பெற்ற தென்கொரியா அமைப்பு மற்றும் கோவை GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி இணைந்து மாணவர்களுக்கான கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சிகள், தலைமை பண்பு மேம்பாட்டிற்கான பயிற்சிகள், உடல் மற்றும் மனநலம் சார்ந்த போட்டிகள் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டன. இந்த பயணத்தின் பொழுது இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியான ஸ்ரீ பர்வதநெனி ஹரிஷ் அவர்களை GRG மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா சந்தித்தார். GRG நிறுவனத்தின் முன்னாள் மாணவியான மைதிலி அங்கே முதன்மை செயலாளர் மற்றும் சட்ட ஆலோசகராக பணியாற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.
கோவை திரும்பிய ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் பள்ளி முதல்வர் உமா செய்தியாளர்களிடம் கூறுகையில், அமெரிக்கா ஐக்கிய மாகாணங்களின் தலைநகரமான நியூயார்க்கில் கடந்த மாதம் அறுபத்தி ஒன்பதாவது பெண்கள் நிலை குறித்த ஆணையத்தில் கலந்து கொண்டமைக்கு பெருமிதம் அடைகிறேன். மேலும் கருத்தரங்கில் இடம்பெற்ற ஆக்கப்பூர்வமான அனுபவங்களையும் செயல் கூறுகளையும் பெண்ணினத்திற்கு பெருமை கூட்டும் வகையில் எடுத்துரைக்க எனக்கு துணையாக நின்றது ஜிஆர்ஜி நிறுவனம். இந்த நிறுவனத்தின் வளர்ச்சி என்பது அதில் பங்கு கொண்ட ஒவ்வொரு தனி நபரின் வளர்ச்சி என்பதற்கு ஏற்ப என்னை இந்த நிகழ்வில் பங்கேற்ப வாய்ப்பளித்தமைக்கு எனது ஜிஆர்ஜி நிர்வாகத்திற்கு பணிவன்புடன் நன்றியையும் மகிழ்ச்சியோடும் உரித்தாக்குகிறேன் என்று கூறினார்.
I'm Missus Uma, Principal of G R G Modern Scholars. G R G Modern Scholars shines at U N. It was truly proud and emotional moment to represent our institution, G R G Modern Scholars, at the U N at, as a delegate to attend the sixty-ninth Commission on Status of Women, C S W sixty-nine, from March tenth to twenty-first. Stepping into the U N headquarters was an experience beyond words, filled with pride and purpose. During this global event, I had the unique opportunity to interact and engage in meaningful discussions with ministers, members of royalty, lawyers, scientists, and educators from around the world. We exchanged ideas, explored international collaborations, and laid the foundation for impactful projects and exchange programs with countries such as Nigeria, Uganda, South Korea, Canada, and United States. One of the major highlights was the signing of an M O U with the International Women's Peace Group, I W P G, South Korea, an international organization working in dispute resolution and global conflict settlement. Together, we have resolved to conduct a series of international student exchange programs, cross-cultural collaborations, and global leadership com- competitions between students of G R G Modern Scholars and their counterparts across the world. This initiative will broaden the horizons of our students and foster global understanding. Another unforgettable event was meeting of Sri Parvathaneni Harish, Permanent Representative of India to the United Nations at the Permanent Mission of India to the U N.
And to my absolute delight, I discovered that Missus Maithili, the first secretary and legal advisor at the mission, was not only an alumna of G R G, but also once my own student. To see how far the G R G legacy has reached, truly one of the proudest moments of my career. This remarkable, uh, this remarkable experience was made possible by the visionary leadership and magnanimous support of our management, which I acknowledge. Their grat- this constant encouragement has elevated G R G Modern Scholars to the global stage and reaffirmed our commitment to shaping future leaders. With a heartfelt of pride and gratitude, I dedicate this milestone to the entire G R G family, a name now rooted globally. Thank you.